Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அழகான neck design தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இந்த neck design வந்து ஒன் பை ஒன்னாக, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப கிளியராக நம்ம எப்படி நம்ம கட் பண்ணி தைக்கணும் அப்படின்றத வந்து கிளியராக நான் சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் வந்து மோஸ்ட் பாப்புலர் டிசைன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த டிசைனுக்காக நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், லைனிங் துணி வந்து நம்ம பார்ட் நெக் வந்து கட் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன். கழுத்து பக்கம் வந்து நல்லா வளைஞ்சி கீழே நல்லா பாட் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை நார்மலாக நம்ம எப்படி லைனிங் துணியை வந்து ஒரு சாரீ பீஸில் வந்து ஜாயின் பண்ணி நெக்கு திருப்புவோமோ அதே மாதிரி திருப்பியிருக்கிறேன். கிராஸ் பீஸ் கொடுக்கல. டிசைன் வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெண்டு சைடுமே டாட் பிடிச்சிக்கிட்டேன். அரை அரை இன்ச் இதுக்காண்டி விட்டுருந்தேன், அந்த டாட்டை பிடிச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த சாரீ கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி கலரில் வந்து நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கிராஸ் பீஸை வந்து நான் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு வந்து நான் அதை மடித்து தைச்சிக்கிறேன். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம், நெக்குக்கும் இடுப்புக்கும் பைப்பிங் கொடுக்க போகிறோம். அதனால் சாரீ கிளாத்து மாதிரியே நான் வந்து ஒரு லேசான கிளாத் எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த சேலை வந்து ரொம்ப பட்டு சேலை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்ல மொரட்டு துணியாக தான் இருக்குது. அதில் நம்ம பைப்பிங் கொடுத்தோம்னா ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு வரும். இந்த மாதிரி கலர் நீங்கள் இருந்துச்சுன்னா இப்படி எடுத்துக்கலாம். இதை நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம லைனிங் துணி மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அடியில் இந்த கிராஸ் பீஸை வந்து வச்சுருக்கிறேன். இப்போது நான் கிராஸ் பீஸ் வந்து நான் மடிச்சிருக்கிறத வந்து அடியில் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே லைனிங் துணி மேலே இருக்கிற மாதிரி நெக்கு வச்சுட்டு அந்த ஓரத்தில் எவ்வளோ தூரத்துக்கு ஓரமாக தையல் போட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஓரமாக வந்து நான் தையல் போட்டிருக்கிறேன். எனக்கு பைப்பிங் எவ்வளோத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் நான் தையல் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை மடித்து அடிக்கும்போது அப்படியே அந்த பைப்பிங் நம்மளுக்கு வைக்காமலே அதில் தனியாக வர மணிக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ நார்மலாகவே ஒரு ப்ளவுஸில் வந்து பைப்பிங் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் வைக்கும்போது த்ரெட்டிங் பைப்பை விட ரொம்ப அழகாக நீட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தைக்கும்போதே உங்களுக்கு தெரியும் பைப்பிங் எவ்வளோ தூரம் அப்படி தனியாக வந்து தெரியுது அப்படின்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் வச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த டிசைனில் வந்து பைப்பிங் வேலையை முடிச்சிட்டேன். இந்த பைப்பிங்க்கு வந்து நம்ம த்ரெட்டிங்கும் போடல, இந்த நெக்கு திருப்பறதுக்கு நம்ம கேன்வாஸும் யூஸ் பண்ணலை. நம்ம நீட்டாகவே இந்த நெக்கை வந்து இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பட்டு அந்த சாரீ கிளாத்தில் இதே கலர் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த சாரீ கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1.5 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச் நான் மடிச்சுட்டு கீழே வந்து பைப்பிங் கொடுக்கறதுக்காண்டி ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன். நம்ம எப்படி நெக்கு வந்து திருப்பியிருந்தோமோ அதே மாதிரியே கீழே வச்சுட்டு நான் அப்படியே வந்து பேக் சைடு திருப்ப போகிறேன். இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாரீ கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் எடுத்து நம்ம நெக்குக்கு திருப்பணும் அப்படின்னா நிறைய வந்து சாரீ வந்து வேஸ்ட் ஆகும்.
கண்டிப்பாக ஒரு 8 இன்ச்சு ஒரு 7 இன்ச்சுனாச்சும் நம்ம வந்து கட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற கலர் வந்து எடுத்துகிட்டு அதில் கிராஸ் பீஸ் போட்டுக்கலாம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுக்கெல்லாமே நம்ம சேரீலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் நான் ஸ்ட்ரெயிட் பீஸுக்காக சேரீலேருந்து ஒரு 1.5 இன்ச் மட்டுமே கட் பண்ணியிருக்கிறேன். இது ஸ்ட்ரெயிட்டாகவே கட் பண்ணிவிட்டு அதை நான் மடிச்சு அடிச்சிட்ருக்கேன். இதில் கிராஸ் பீஸ் எடுக்கிறதுனா தான் நம்மளுக்கு அதிகமாக செலவாகும். இப்போ வந்து கீழே இடுப்புக்காக நான் ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்துகிட்டு நான் பைப்பிங் வந்து அடிச்சிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு சேரீயில் வந்து பைப்பிங் தைக்கிறது ரொம்பவே கொஞ்சம் வழுவி வழுவி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் சிரமம் பிடிச்சி பார்த்து கையில் பிடிச்சி தான் அதை தைக்கணும். அப்போ தான் வந்து நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், கீரையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸ் துணியிலேயே மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா துணியிலையுமே நான் வந்து இப்படி கட்டம் கட்டமாக கட் பண்ணிவிட்டு நம்ம முக்கோண ஷேப்பில் மடித்து அடிப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி நான் மடித்து அடிச்சுக்கிறேன். இப்போ வந்து ப்ளவுஸ் துணியில அடிச்சிருக்கிறோம். இதை வந்து நான் நெக்குக்கு பின்னாடி வச்சு நான் தைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃபுல்லாகவே மடிச்சுக்கிறேன். நம்மளுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு அளவெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், எனக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நான் நெக்கை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை வந்து அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அந்த நெக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி நான் வச்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது ஒரு டிசைன். நம்ம சிம்பிளாக அந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுனால அப்படி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம சேரீ கிளாத் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் இதே மாதிரி கட்டம் கட்டமாக நான் கட் பண்ணிவிட்டு அதில் ட்ரையாங்கிள் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த க்ரீன் கலர் ட்ரையாங்கிளை உள்ளே வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மடித்து நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் வந்து டிசைன் பண்ண போகிறோம். அதனால் இதை ஃபுல்லாக நான் மடிச்சு அடிக்கிறேன். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பட்டு கிளாத்து வந்து இந்த மாதிரி மொந்துன்னு இருக்கும்போது அதை வச்சு தைக்கும்போது ரொம்பவே சிரமமாக தான் இருக்கும். ஊசியெல்லாம் உடையிறது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக தைங்க. இந்த மாதிரி டிசைன் தைக்கும்போது ரொம்ப கவனமாக தைங்க. இப்படி நான் லைனாக வந்து அதை ஃபுல்லாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நான் ஃபுல்லாகவே நான் தைச்சிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ரொம்ப மேடு மேடாக வரும். அந்த இது நீங்கள் நார்மலாகவே ஒரு கெட்டி துணியை வச்சு நம்ம மடித்தோம்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தைக்கும்போது. அதே மாதிரி தான் இதில் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நிறையா ஃபோல்டிங் வர்றதுனால வச்சு தைக்கும்போது ரொம்ப கவனமாகவே தைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து கரெக்டாக அந்தந்த லைனுக்கு ஏற்றாப்படி நம்ம அந்த வளைவுக்கு ஏற்றாப்படி அந்த பொசிஷனையும் திருப்பி நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி நம்ம தைக்கும்போது அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது நான் எல்லாத்தையும் முடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நம்மளுக்கு அதில் பிசுறு அடிக்கும் பார்த்திங்களா, அதனால் நான் கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு அந்த இடத்துல லேஸுக்கு பதில் இதை வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைனிங் துணியை வந்து நம்ம நாட்டு திருப்புற மாதிரி ஓரமாக வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து நாட்டு திருப்புற மாதிரி இதை நான் உள்ளுக்கு இருந்து பைப்பிங் எடுக்கிற மாதிரி எடுத்து அதுக்கு மேலே அட்டாச் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து ஓரமாக நான் வந்து தையல் போட்டுட்டேன். இப்போது நம்ம நாட்டு திருப்புற மாதிரியே ஒரு ஊசி எடுத்துக்கலாம். அதில் நூல் போட்டுட்டு அது அந்த ஊசியை வந்து நம்ம ரோப்பில் வந்து குத்திட்டு அதில் இருந்து அந்த முடிச்சு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு பக்கத்தில் ஊசியை கொடுத்து எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நாட்டு விழுகும். நம்ம பேக் சைடை வச்சு உள்ளுக்கு குத்தி எடுக்கும்போது நம்மளுக்கு நாட்டு திருப்ப ஈஸியாக இருக்கும். இதை ஏன் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்கிறேன்னா, பிகினர்ஸாக யாராச்சும் என்னுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்டு திருப்ப தெரியாமல் இருந்திருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி நான் இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. எடுத்து முடித்ததுக்கப்புறமா நான் இப்போ அந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய டைம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி டிசைன் வைக்கும்போது பிசுறு வெளியே தெரியாமல் நீட்டாக வந்து லேஸ் வச்சு நம்ம அட்டாச் பண்ணுவோம். இவங்க எனக்கு அனுப்பி விட்டுருந்த டிசைனில் வந்து இந்த கிளாத் வச்சு வச்சுருந்தாங்க. அதனால் நான் இப்போ பைப்பிங் எடுத்து இந்த கிளாத் வச்சு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் வந்து நிறைய டிசைன் வந்து நம்ம போட்டிருக்குறோம். எல்லாமே கஸ்டமர் கேட்குற டிசைன் மட்டும்தான் நான் வந்து தைச்சி கொடுத்துருக்குறேன். நானாக வந்து எதுவுமே என்னுடைய விருப்பமாக நான் தைக்கலை. கஸ்டமர் வந்து இந்த டிசைன் எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதே டிசைன் தான் நான் தைச்சி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது ஏற்கனவே பார்த்த டிசைன் அப்படிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இவ்வளோ இவ்வளோ தூரம் டீட்டெயில்ஸாக யாருமே சொல்லி அந்த டிசைன் வந்து தைக்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ரெண்டாவது தையல் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அந்த பிசுறெல்லாம் எங்கெங்கே தெரிகிற மாதிரி இருக்கோ அந்த இதில் நல்லாவே போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டாவது தையல் போட்டு முடித்ததுக்கு அப்புறமா அந்த பைப்பிங்க்கும் நம்ம இந்த கிராஸ் துணிக்கும் கேப் வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து இந்த மாதிரி கோல்டு கலர் குட்டி லேஸ் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லா பக்கமுமே நம்ம வந்து அடைஞ்ச மாதிரி இருக்கும். இதில் ஒரு லேஸ் கொடுத்தோன்னே அந்த இடமே கொஞ்சம் ஹைலைட்டாக தூக்கி காமிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்து கவனமாகவே தைங்க. ஏன்னா நிறைய வந்து நம்ம முந்தின அந்த இடங்களில் வந்து தைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே லைனிங் துணி, நம்ம சாரீ துணி, அதுக்கப்புறம் ஃபோல்டிங் பண்ண அந்த லீஃப் இருக்குது, அதுக்கு மேலே நம்ம பைப்பிங் துணி இருக்குது, இதுக்கு மேலே தான் நம்ம இப்போ லேஸ் வச்சு தைச்சிட்ருக்கோம். அதனால் சிங்கிளாக இருக்கக்கூடிய சிங்கிள் ஸ்டிச்சு போட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி குட்டியான லேஸ் மட்டும் அந்த இடத்துல வச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிற லேஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து தைக்கும்போது இன்னும் ரொம்ப வந்து ஹெவி லோட் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் அந்த லேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய குட்டி லேஸ் தான், ஒரு சிங்கிள் தையல் தான் நான் போட போகிறேன். இந்த இதில் குட்டி லேஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்குது. இதை நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அயன் பண்ணி நம்ம போடும்போது ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரா இருக்க எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த இதில் நம்ம பாசி ஒர்க் வந்து பண்ணணும். இப்போ அதுக்காக நான் வந்து இந்த க்ரீன் கலர் நூல்லே வந்து எடுத்துக்கிறேன்.
ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம நாட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரெண்டு ரெண்டு குத்து மட்டும் குத்தி எடுத்துக்கோங்க. பெரிய பீட்ஸாக இருந்தால் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பாசி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டியாக வச்சிட்டோம்னா அது இருக்கிற இடமே நம்மளுக்கு தெரியாது, அந்த மாதிரி ஆகி போயிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டு குத்து நான் குத்திருக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி திருப்பி நம்ம நாட்டு போடணும் அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இது தைச்சி முடிச்சோன்னே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் வந்து உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. அதனால் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.